எல்லாருக்கும் வணக்கம். ஸோ 2 நாட்களாக நம்முடைய வீடியோக்களில் நான் சொன்ன விஷயம்தான். அதாவது நீங்கள் பண்ணுற சில விஷயங்கள் நீங்கள் அன்பு மிகுதியில் தான் பண்ணுறீங்க, தளபதியோட ரசிகர்கள் தோழர்கள் எல்லாருமே. ஸோ அதுவே தளபதி Vijay அவருக்கு ஒரு தர்ம சங்கடத்தையும் ஒரு நெருடலையும் கொடுக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தவிருங்க அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். அதைத்தான் இன்னைக்கு தளபதி Vijay அவர்கள் அவருடைய தோழா தோழிகளுக்கு ஒரு அன்பு கட்டளையாகவே ஒரு உருக்கமாக கடிதத்தை வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கொடுக்குற அன்பு என்னால் புரியுது, அதை அப்படியே நான் மெய் சிலிர்த்து போகிறேன், அதெல்லாம் எனக்கு உங்களுடைய அன்பு எனக்கு அவ்வளோக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இருந்தாலும் நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் அது தவறாக போகுது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஒரு சேஃப்டி விஷயம். அதாவது நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் கண்ணியம், கட்டுப்பாடு, டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் எந்த ஒரு சமரசமும் கிடையாது. அதனால இனிமேல் வர்ற காலங்களை நான் வரும்போது இந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இது பார்த்ததுக்கு அப்புறமாவது நீங்கள் அதாவது தளபதி Vijay அவர்களே எவ்வளோக்குள்ள உருக்கமாக சொல்லியிருக்காரு உங்களுக்கே புரியும். ஸோ அப்போ அதை வந்து அவருக்கு மனசுல வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்க தானே சொல்றாரு. ஏன்னா நீங்க பண்றது அன்பால தான் பண்றீங்கிறது அவருக்கும் புரியுது. ஸோ அதுதான் இது வந்து ஒரு தர்ம சங்கடம், ஒரு நெருடலா இருக்கும். ஸோ அந்த அன்பே ஒருத்தங்களுக்கு வந்து, அதாவது நான் சொன்னதுதான், அதாவது நீங்க தான் அவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பா ஒரு அரணா இருக்கணும். ஏன்னா இங்க எதிரிகள் எவ்வளவுக்குள்ள இருக்குன்னு தெரியும். ஸோ அவருடைய அரசியலுக்காக வந்ததுல இருந்து அவர் மேல ஏகப்பட்ட குற்றாட்டுகளை வச்சு அவரை எப்படியாவது சாச்சிடலாமா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்துல நீங்க அவருக்கு ஒரு தூணா ஒரு அரணா நாங்க இருக்கோம், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும், அப்படிதானே இருக்கணும். ஸோ அந்த பாதுகாப்பு நீங்களே ஒரு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி அது வந்து அவருக்கு வந்து எப்படி சொல்லணும்னு தெரியல. அதைத்தான் இன்னைக்கு தளபதி Vijay அவர்கள் ஒரு கொஞ்சம் அப்படி நெருடலா ஸோ ஒரு மாதிரியா சொல்லிட்டாரு இன்னைக்கு. ஸோ அவர் சொல்றதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடந்துக்காதீங்க. ஏன்னா அடுத்தடுத்தாப்புல தளபதி Vijay அவர்கள் இப்போ சுற்று பயணம், இப்போ பூத் கமிட்டி மாநாடு எல்லாத்துக்குமே அவர் வரப்போறாரு நேரடியா. ஸோ அப்படிங்கும்போது திரும்பவும் கோவையில் பண்ண மாதிரி பண்ணாதீங்க. அதுலயுமே முதல் இடத்தோடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா I love you Kovai Thangams, Kongu மண்டல தங்கம்ஸ்னு அவர் வந்து அழகா அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் இன்னுமே உங்களை ரொம்ப லவ் பண்றாரு. ஸோ நீங்க எவ்வளோ கூட தளபதி Vijay அவர்கள் மேல ஒரு அன்பு வச்சிருக்கீங்களோ அதே அளவுக்கு அன்பை அவர், நான் அவர் நேசிக்கிறவங்களுக்கு மேல அவர் வச்சிருக்க மாட்டாரா? ஸோ அதெல்லாம் பார்த்து நடந்துங்க, ஓகேவா? சரி, இன்னைக்கு நாம என்ன வீடியோ பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த ஆலமர கட்சி இருக்குல்ல, ஸோ நான் யார் ஆலமர கட்சி சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமே அது வந்து ஆலமர கட்சி சொல்ல வேண்டாம், ஆபாச கட்சினே சொல்லிட்டு போலாம் டேரக்டா. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஆபாச கட்சி என்ன பண்ணுதுன்னா, இவங்களால எதிர்க்க முடியாத அளவுக்கு ஒருத்தர் வளர்ந்து வராருன்னா அவரை வீழ்த்ததுக்கு என்ன பண்ணாங்கன்னா பர்சனல் அட்டாக், அதாவது ஆபாசமா அவங்கள பத்தி விமர்சனம் பண்ண வேண்டியது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி கொள்கைகளை விமர்சனம் பண்ண மாட்டாங்க, உடனே ஆபாசம் அவர் குடும்பத்தில் இருக்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் தர மூணாம் தர பேச்சாளர்களை மேலே ஏற்றி விட்டு அவங்க கட்சி மேலே ஏற்றி விட்டு ஆபாசமா அவங்க குடும்பத்தை பத்தி கேவலமா விமர்சிக்க வேண்டியது. அதுலதான் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு கொத்தடிமை யாருன்னு கேட்டீங்கன்னா சிவப்பு சட்டை போட்ட கொத்தடிமை, அதாவது கோவன் கொத்தடிமையும் கொத்தடிமை, கேவலமான மட்டமான கொத்தடிமை. அந்த கொத்தடிமை நீங்க சமீப காலமா பாத்திருப்பீங்க. அதாவது இப்ப ரீசெண்டா பாத்துக்க மாட்டீங்க, இந்த ஏடிஎம்கே ஆட்சி நடந்துச்சுல்ல அந்த காலகட்டத்தில் பாத்திருப்பீங்க. ஒரு சிவப்பு சட்டையை போட்டு இந்த நாடகம் நடிச்சு மக்களுக்காக புரட்சி பண்ணுவாங்க, மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பாங்களே இந்த அரசாங்கத்தை எதிர்த்து. நம்ம சில திரைப்படங்கள்லாம் பார்த்திருப்போமே அந்த மாதிரி. அதோட சுயரூபம் என்னன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மூடு மூடு டாஸ்மாக்கே மூடு, நாங்க சிறைக்கு அஞ்ச மாட்டோம், காசுக்கு விலை போக மாட்டோம் அப்படின்னு பயங்கரமா நாடகம் நடிச்சு தெருக்கல்ல அப்படி பாத்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை மக்களுக்காக புரட்சி பண்ற மாதிரி நிறைய வசனங்களை பேசிட்டு நாடகம் நடிச்சுட்டு இருந்தாங்களே.
அந்த கொத்தடிமையில தான் ஒன்று தான் அந்த கோவன் அப்படிங்கிற ஒரு கொத்தடிமை. ஸோ அந்த கொத்தடிமை மக மட்டமான கொத்தடிமைன்னு ஏன் சொல்றேன்னா, இப்போ திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல, இந்த ஆட்சி காலகட்டத்தில் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தில் ஏகப்பட்ட மரணம். ஒரே ஒரு வார்த்தை மூடி மூடி சொல்லலை டாஸ்மாக் பத்தி, ஓகேவா? அதுக்கப்புறமா அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்களுக்கு எதிரான பிரச்சனை. ஸோ இப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. நீ உண்மையிலேயே மக்கள் பிரச்சனைக்காக போடுறவன் தான் அந்த சிவப்பு சட்டையே போட்டிருக்க. சிவப்பு சட்டையை ஏன் போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். கம்யூனிஸ்ட்காரங்க மக்களுடைய துயரங்களுக்காக போடக்கூடிய அந்த மாதிரி ஆட்கள் போட்டிருக்க சட்டையை இந்த கேடுகட்ட கோவன் போட்டுக்கிட்டு, சரி நீ அப்போ உண்மையிலே இருந்தா இப்போ இவ்வளோ நடச்சுல அதுக்கு எதிராக ஒரே ஒரு பேசிக்கணுமா இல்லையா, போராடிக்கணுமா இல்லையா? ஆனா அதுக்கெல்லாம் துப்பு இல்லை, தெம்பு திராணி இல்லை. இன்னைக்கு டைரக்டா சம்பந்தமே இல்லாம தளபதி Vijay அவர்களுடைய பர்சனல் விஷயத்தை எடுத்து Vijay அவர்கள் குடும்பத்தை பத்தி ஆபாசமா கண்டு கதறுது. இப்போ சிவப்பு சட்டை போட்ட அந்த கோவனுங்கிற கொத்தடிமை கேட்கிறேன், இப்ப நாட்டில் நடக்க பிரச்சனை, இப்ப தளபதி Vijay அவர்கள் என்ன பண்ணி அதனால என்ன நாட்டு மக்கள் பிரச்சனை உண்டாயிட்டு நான் கேட்கிறேன். சரி, நீ ஆபாசமா கதற மாதிரி வச்சுக்கிடுவோம். அதாவது அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு பண்ணார்ல தனி விமானத்துல, அதனால இப்ப நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்ப ஏதாவது பாதிப்பு வந்துட்டு அதனால என்ன ஒரு லூசுத்தனமான இது. அதுலயே ஆபாசமா அதாவது டயலாக் அவன் சொல்றாரு, தம்பி தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பாதுகாப்பு சொல்றாரு. முதல்ல அவருடைய மனைவிக்கு பாதுகாப்பு இருக்கா? அவருடைய மனைவியை பாதுகாப்பு இல்லாம தான் அவரை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நீ எங்கிருந்து விளக்கு பிடிச்சு பார்த்த? முதல்ல அவருடைய மனைவி அவர்கிட்ட இல்லாம போயிட்டாங்கிறது விளக்கு பிடிச்சு நீ பாத்தியா? என்ன பேச்சு இதெல்லாம்? ஸோ அப்போ இந்த ஆபாச கட்சி எந்த அளவுக்கு ஆபாசமா எச்சத்தனமா இறங்குறாங்கன்னு நீங்க பாத்துருங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இது எங்க பேசுறாரு அவர் நாட, இது வந்து ஒரு திராவிட அந்த ஒரு கட்சி மேடைகள்லாம் உட்காந்துட்டு இந்த அளவுக்கு இவ்வளவு கீழ்த்தரமா பேசுறதுக்கெல்லாம் இதெல்லாம் பொதுமக்கள், அதாவது இதை தான் நீங்க நல்லா கவனிக்கணும். இங்க உள்ள ஆபாச கட்சி அவங்களை எதிர்த்து யாராவது மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து மக்கள் செல்வ கூட வந்தாங்கன்னா அவங்களை எதிர்த்து இவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் ஆபாசம், அவதூறு, அதாவது அவங்களுடைய பர்சனல் குடும்ப பின்னணி இதெல்லாம் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா பொது இடங்களை விமர்சிக்க வேண்டியது. ஸோ விமர்சிச்ச உடனே அவங்களாம் வந்து பின்னாடி வைக்கிறாங்களா? அவர் எவ்வளோ பார்த்துட்டாரு. தளபதி Vijay அவர்கள்ட்டெல்லாம் இது செல்லுபடியாகுது. ஸோ இதுல இன்னொன்னு சொல்ல நினைக்கிறேன், இந்த எச்ச இந்த கோவன் வந்து பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சு போச்சு. அது இப்படிதான், இது காசுக்கு விலைய போகலையா, இந்த மூஞ்ச பார்த்து தெரியல, இது காசுக்கு விலைய போகாத மூஞ்சான்ட்டு. சரி, இப்போ இதே மாதிரியே நான் நேற்று சமூக வலைதளம் பார்க்குறேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் ஐடி மூலம் தளபதி விஜயோடைய அந்த புகைப்படத்தை எடுத்து அதை வேற உடன் வச்சு நிறைய மீம்ஸு ட்ராலி. ஸோ அப்போ அதை போய் பதிவு போடுறாங்கன்னா அப்போ என்ன ஒரு பிறப்புன்னு எனக்கு தெரியல, என்ன ஒரு எச்சத்தரமான ஒரு பதிவு. ஸோ இப்படிலாமா, அதாவது ஒருத்தர் அரசியல் கட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு வராருப்பா, உங்களுக்கு எதிராக அரசியல் பண்றாருன்னா அவருக்கு எதிராக நீ வந்து அவருக்கு எதிராக காரசாரமா நீ பேசு, அவர் விமர்சனங்களை வை. அவர் பணையரா இருக்காரு, வெளியில வர பண்ணிருக்காரு, மக்கள் போராட்டம் பண்ணிருக்காரு, இப்படி கதறீங்களே, இந்த மாதிரி கதறுங்க, அதுக்கு நம்ம பள்ளி கொடுக்குறோம். ஆனா அதெல்லாம் விட்டு பர்சனல் அட்டாக் அவருடைய குடும்பத்தை அவருடைய குடும்ப பெண்களை எடுத்து அதை வச்சு விமர்சனம் பண்றது என்ன ஒரு இதுன்னு கேட்கிறேன். கேவலம் இல்லையா, எச்சத்தனமா இல்லையா? ஸோ அப்போ உங்க வீட்டுல பெண்கள் இல்லையா?
ஸோ அதில் தான் நீங்கள் கவனிக்கணும். அவர் நினச்சிருந்தா அவர் கண்ணை சிச்சா அப்போ இங்கே இருக்கிற டீம் இப்போ தளபதி Vijay உங்களுக்கு தெரியும் சோசியல் மீடியாவில் எவ்வளோக்குள்ள, அதாவது நீங்களாம் காசு கொடுத்து பண்ண வேண்டிய விஷயத்த அவர் கண்ணை வச்சா செஞ்சு முடிக்கிறதுக்கு கோடிக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க நினச்சா அதை மாதிரி பண்ண முடியாதா? ஸோ ஆனால் அவர் அங்கே அடக்கி வைக்கிறார்ல, டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணுங்க, நம்ம அவதூறா பேசக்கூடாது, எதை பேசலாம் ஆதாரத்தோட பேசுங்கிறல. அப்போ அது யார் உண்மையான தலைவனா யாரு? உங்க கட்சி படைகளை இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆபாசமா கேவலமா விமர்சிக்கிறாரு. அதே மாதிரி இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக நின்றுட்டு ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு இப்போ நம்ம பேசும்போது அது வந்து பேசுனா அவர் தனிப்பட்ட கருத்தா போயிடும். ஆனால் அங்கெல்லாம் பேசல, திமுக மேடையிலே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திரும்ப திரும்ப மேடையில வச்சுக்கிட்டு தளபதி Vijay ஆபாசமா விமர்சிக்கிறது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இந்த கோவனும் கேட்டீங்கன்னா ஒரு மேடையில் கட்சி மேடையில தான் பேசிட்டு இருக்காரு, தனிப்பட்ட ஒருத்தர் நாடகம் மட்டும் விமர்சிக்கல. ஸோ இப்போ கோவனுக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்கிறேன். இப்போ தளபதி Vijay அவர்களை பத்தி விமர்சிக்க வேண்டிய என்னன்னு கேட்கிறேன். இப்போ திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா திமுக உறுப்பினர் ஏதாவது ஒன்று நினைச்சிருங்க. ஸோ அதனால தளபதி Vijay அவர்கள் ஆபாசம் பேச விட்டு அது வேடிக்கை போகுது. கோவனுக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்கிறேன். மக்கள் பிரச்சனைக்காக நாங்கள் அப்லோடு கூட எனக்கு தெரிஞ்சு நீ எல்லாம் இனிமேல் தயவு செஞ்சு மக்கள் பிரச்சனைக்காக போடுறது வந்து மூடு மூடு டாஸ்மாக் மூடுலாம் தயவு செஞ்சு சொல்லிடுறது. எனக்கு தெரிஞ்சு முதல்ல சொல்ல வேண்டியது மூடு மூடு உன் வாயை கொஞ்சம் மூடு அப்படின்னு சொல்ல எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு எச்சித்திரமான வேலை பார்த்துக்கிட்டு இந்த சிவப்பு சட்டையை யார் யார் போட்டு விவசாயம் இல்லாமல் வச்சு அந்த அளவுக்கு சிவப்பு சட்டைக்கு உள்ள அந்த இதே போயிட்டு கலங்கப்படுத்திட்டாங்க சிவப்பு சட்டையை இந்த கோவன் போட்டு என்னத்த சொல்ல. ஸோ இந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்க அந்த ஆபாச கட்சி. அதை தான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி நினைக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் நம்ம தொடர்ந்து தளபதி Vijay சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கனால சில பேர் வந்து காண்டாவாங்க. அதில் ஒருத்தர் நேரத்தை ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது சினிமா நடிகருங்கிறனால அவர்கிட்ட நாட்டை கொடுக்குன்னு சொல்லி இப்படி சினிமா கவர்ச்சியில மோகத்துல இப்படி தற்கொலை மாதிரி அலையிறீங்களேப்பா, உங்கள்கிட்ட அறிவே இல்லையா அப்படின்ட்டு பெரிய புத்திசாலி கணக்காக பேசியிருக்காரு. நான் சொல்றேன், சரி சினிமா நடிகர்கிட்ட அவர்கிட்ட நாட்டை கொடுக்கக்கூடாது சொல்றீங்கல்ல, அப்ப வேற யார்கிட்ட நாட்டை கொடுக்கலாம்? எந்த உத்தமர் இருக்காருன்னு சொல்லுங்க. இப்போ இங்க நாட்டை கொடுத்துருக்கீங்களா, அவர்லாம் ரொம்ப உத்தமர்களா? தமிழ்நாட்டு மக்களுக்காக அப்படி பிரிச்சு மேய்ச்சிட்டாங்களா, நல்லது பண்ணிட்டாங்களா? நான் கேட்குறேன், இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டும் ஆகட்டும், மாறி மாறி திராவிட கட்சிகள் நாட்டை ஆண்டுக்குல. ஸோ இதுல ஆண்ட அதாவது எம்பி எம்எல்ஏ அமைச்சர்னு கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் வரைக்கும் இப்போ அவங்களுடைய சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? எங்க எங்க சொத்து இருக்குன்னு தெரியாத அளவுக்கு எந்தெந்த நாட்டை எவ்வளவு கோடிக்கணக்கு அந்த அளவுக்கு சேர்த்து வச்சிருக்காங்க. 3 தலைமுறை 4 தலைமுறைக்கு. இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? அவங்க அரசுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இவ்வளவு சொத்து இருந்துச்சா? அதெல்லாம் ஒரு தடவை கூட யோசிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ ஆனால் தளபதி Vijay அரசியலில் வர்றதுக்கு முன்னாடியே அவர் அவளுக்குள்ள சேர்த்து வச்சிருக்காரு. அவர் வந்து பணத்துக்காண்டி வரல, நல்லா யோசிச்சுட்டு பேசணும். இந்த சும்மா ஏதாவது சொல்லணும் சினிமா நடிகர், சரி சினிமா நடிகர் ஒன்றை தவிர வேற என்னத்தை நீங்க குறை சொல்ல முடியும்? அவரை ஒரே பாயிண்ட் சொல்றேன், கம்பேர் பண்ணி பார்க்கலாமே. இப்போ ஆட்சி ஆண்டுட்டு இருக்கவங்க சொல்லி தளபதி Vijay கம்பேர் பண்ணுங்க, இல்லை ஏடிஎம் டீமுக்கு எல்லாத்தையும் எடுத்துடுங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன இருக்கு? ஸோ தளபதி Vijay இல்லாத இங்க என்ன இருக்கு? என்ன போராட்டம் பண்ணிட்டாங்க மக்களுக்காக? என்ன ரயில்வே தண்டத்துக்கும் தலை வச்சு போராட்டம்லாம் பண்ணாங்களா சொல்லுங்க. அதாவது நிறைய பேசலாம் ஓகேவா? அந்த சும்மா எடுத்த உடனே இந்த சினிமாக்காரன் நாட்டை சினிமாக்காரன், அதாவது சினிமாக்காரன் வந்து எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளவு நல்லது பண்ணான்னு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இருக்கிற வேற யார் என்னென்ன நல்லது பண்ணியிருக்காங்க நீங்க லிஸ்ட் போடுங்க பார்க்கலாம்.
காமராஜர் அவர்கள் நல்லது பண்ணியிருக்காரு, நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. ஸோ அவரை விட்டுருங்க. மற்றபடி திராவிட கட்சியில் உள்ளவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க இந்த மக்களுக்கு சொல்லுங்க. அதாவது இங்கிருந்து பணத்தை வந்து உறிஞ்சி ஏமாற்றி இந்த ஏழை வரி பணம் மூலமாக அவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு அதில் போகிற போக்கில் தேர்தல் நேரத்தில் அப்படியே ஓட்டுக்கு காசை கொடுத்து காசை கொடுத்து ஏமாற்றி கொத்தடிமையில பாதி பேர் ஆக்கி வச்சுட்டு எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இன்னும் கஷ்டப்பட்டே கிடந்த காலம் போகிறாங்க. ஸோ அப்படி ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கும் போது ஒருத்தர் வரும்போது உடனே அவர் சினிமாக்கார், ஒரு சினிமாக்காரன் என்ன நினைக்கிறேன் உடனே அவர் சொல்லிடுறான். அதாவது பார்த்தீங்கன்னா அவர் எந்த போராட்ட காலத்தில் மக்களுக்காக போராடிருக்காரு, சினிமா நடிச்சிட்டே இருப்பாரோம், டேரெக்டாக வந்தோடனே அவருக்கு வந்து முதலமைச்சர் சீட்டை தூக்கி கொடுத்துருமா. இப்போ நான் என்னன்னு கேட்குறேன், இப்போ இங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்ன போராட்டம் பண்ணிட்டா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து துணை முதலமைச்சர் சீட்டை தூக்கி கொடுக்கீங்க. அவங்க அந்த மக்களுக்காக என்ன பெருசாக போராடினாங்க சொல்லுங்க? காலம் பூரா ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் கடந்தாங்க மக்களுக்காக போராட்டம், மக்கள் போராட்டத்துக்காக போராடி ஜெயிலில் கிடந்தாங்களா? இல்லை கேட்குறேன். அப்படி ஜெயிலில் கிடந்தவங்களே நீங்கள் கடைசியில் எங்கேயோ ஓரமாக ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டு பிச்சை எடுக்க வச்சிருக்கீங்க இந்த திராவிட கட்சிகளில். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற நல்ல உள்ளவல்ல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், புரியுதா? அது தமிழ்நாட்டு மகன் தானே, ஒரு தமிழ் மண்ணோட மகன் ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் நினைக்கல, என்ன தவறு இருக்கு? அதை ஆதரிக்கிறது என்ன பிரச்சனை கேட்குறேன் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொருத்தன், அதாவது 2026க்கு அப்புறம் டிவிக்கே அப்படிங்கிற ஒரு கட்சியே இருக்காது, பார்க்கலாமா அப்படின்னு நான் சொல்றேன். டேய் நீங்களாம் எங்கடா இருக்கீங்க, பார்க்க தானே போறீங்க. 2026க்கு அப்புறம் எந்தெந்த கட்சி இருக்கும் எந்த கட்சி இருக்காதுங்கிறத. அதில் வேற இன்னொருத்த ஓவரா போயிட்டு நாம வந்து பார்த்தீங்கன்னா கெத்தா பேசுறதுனால 2026 Vijay தோத்தாரு உங்க மீசி எடுத்துருவாரு. ஸோ இதுக்குண்டான பதில என்னோட பழைய வீடியோக்கள் சொல்லியிருப்பேன் ஸ்டார்டிங்ல. ஏன்னா அப்பயே ஒருத்தன் கேட்டான், அதுக்கு நான் போய் சொல்லியிருப்பேன், மீசை தாண்டா என் கெத்து, மீசை வச்சவன் எல்லாம் வீரனான்னு தெரியாது, ஆனா வீரன் எல்லாரும் மீசை வச்சிருப்பான், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டைலா, ஓகேவா? 2026 மீசை எடுத்துட்டு கேட்கிறேன் Vijay தோத்தா, டேய் தோத்தாலும் ஜெயிச்சாலும் வீர வீரதான்டா வெண்ண, களத்துல இறங்கினார்ல, வேடிக்கை பார்க்கல மத்தவங்க மாதிரி, இங்க வந்து யாருக்கிட்ட? சோ இப்படி அங்கங்க அள்ளு கண்டு கிடக்கு. தளபதி Vijay உள்ள அந்த மாசம் பார்த்துட்டு கோவை கதிகலங்கி போச்சு. இப்ப அடுத்தாப்புல மதுரைன்னு வேற அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா, அடுத்தாப்புல அவன் அவன் எதுக்கு சொல்ல ஐயோ இந்த செல்வாக்கை பார்த்தே, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவ்வளோக்குள்ள ஒரு செல்வாக்கை இது வரைக்கும் யாருக்குமே இருந்தது கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அவருக்கெல்லாம் விட அதிகப்படியான ஒரு செல்வாக்கு தளபதி Vijay அவர்களுக்கு இருக்கு. ஸோ அதான் நிதர்சனமான உண்மை. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டத்திலே இந்த அளவுக்கு எதிரிகள் கிடையாது, அவருக்கெல்லாம் பயங்கரமான எதிரிகள் கிடையாது. ஒரு கட்சி ரீதியாக எதிரிகள் உண்டு திமுக சைடில் அவ்வளோ தவிர, இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எதிரிகள், அதாவது ரசிகர் சைடும் சரி, அது போல சோசியல் மீடியால ஏகப்பட்ட வன்மங்கள், அவ்வளோக்குள்ள இருந்து இவ்வளோ பேர் அவருக்காக வந்து நிற்காங்க அப்படின்னா அதுதான் தளபதி Vijay அவர்கள். சரியா? இங்க உள்ள திராவிட கட்சியெல்லாம் அகற்ற முடியும் ஒருத்தரால, ஒரு தனி மனிதரால அப்படின்னா அது தளபதி Vijay அவர்களால தான் முடியும். ஸோ அவருடைய அந்த தனி ஒரு மனிதனின் பட்டை அப்படிங்கிற மாதிரி அவருடைய படையால தான் அதை நிறுத்த முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம பேசுகிற இந்த வீடியோக்களை பார்த்துட்டு தோழர்கள், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எது பிடிக்கல, எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பை.